வணக்கம் அவர்களே. பிரான்சில் ஆண்டுதோறும் செப்டம்பர் 14ஆம் தேதி தேசிய விளையாட்டு தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒலிம்பிக் மற்றும் பாரா ஒலிம்பிக் போட்டிகளில் சாதனை படைத்த சாம்பியன்கள், பதக்கங்களை வென்றெடுத்த பிரெஞ்சு விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகளை கௌரவிக்கின்ற வகையில தான் இந்த மாபெரும் அணிவகுப்பு ஒன்று இன்று சனிக்கிழமை பாரிஸ் நகரின் மத்தியில் இருக்கின்ற சாம்ஸ் எலிசியில் நடைபெற இருப்பதாக சொல்லப்படுகின்றது. சாம்பியன்களை கொண்டாடும் இந்த பெருவிழாவையொட்டி அந்த பகுதி மீண்டும் விழாக்கோலம் பூண்டிருக்கின்றது. பெரும் இசை நிகழ்ச்சிகளும் அங்கு ஏற்பாடு இருக்கின்றன. நாட்டின் வீரர்களை கொண்டாடும் இன்றைய நாளை ஆண்டுதோறும் தேசிய விளையாட்டு தினமாக தொடர்ந்து கடைபிடிப்பதற்கு அரச தலைவர் மேக்ரோன் விருப்பம் தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த நாளில் தெருக்களிலும் பள்ளிகளிலும் பாடசாலைகளிலும் விளையாட்டு வளாகங்களிலும் நடைபெறும் பிரபலமான விளையாட்டு விழாக்களில் நாம் ஒன்றுபட வேண்டும், ஒரு தேசமாக ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி மேக்ரோன் வந்து மக்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். நமது நகரங்களில், நமது கிராமங்களில், நமது சுற்றுப்புறங்களில் எல்லா இடங்களிலும் இளைஞர்கள் மற்றும் பெரியவர்களுடன் இணைந்து நாம் அனைவரும் விளையாட்டில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் விரும்புவதாக மேக்ரோன் தெரிவித்திருக்கின்றார். ஆண்டுதோறும் ஜூன் மாதத்தில் ஒரு நாள் முழுவதும் இசை திருவிழாவை கொண்டாடுவது போன்றே தேசிய ரீதியில் விளையாட்டுகளை கொண்டாடுவதற்கு ஒரு நாளை ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. செப்டம்பர் மாதம் பாடசாலைகள் தொடங்கும் சமயத்தில் விளையாட்டு பயிற்சிகளையும் அவற்றின் முக்கியத்துவத்தையும் குறிக்கும் விதமாக இந்த நாள் அமையும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. நன்றி.